லஞ்சம் வாங்குறதும் தப்பு, கொடுக்கறதும் தப்புன்னு எல்லாரும் உணரணும்.
எங்கள் பாடி பில்டிங் தொழில் முழுக்க முழுக்க திருடு போயிடுச்சுங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சில இடைத்தரகர்களுடைய வேலை தான், தொழில்நுட்பம் தான். அவர்களெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனியில் வண்டி எடுக்கும் போதே அந்த இப்போ கஸ்டமருடைய நம்பரை கொடுத்து, ஏன் கஸ்டமருடைய வீட்டுக்கே கஸ் பாட்டிரியவே கூப்பிட்டு போய், அதாவது பாடி பில்டரை கூப்பிட்டு போய் இந்த மாதிரி வந்து எங்களுடைய தொழில் முழுக்க முழுக்க திருடு போய்கிட்டு இருக்குது. இந்த திருடு போகிறத நாங்கள் என்ன தான் செய்கிறது?
பரவாயில்ல, எல்லாரும் கொடுக்கறாங்களேன்னு எல்லாருமே அலட்சியமா இருக்கிறதுனாலதான்
இப்படி சோசியல் மீடியாவில் பச்சையாக உடச்சு தான் ஆகணும். ஏன்னா நாங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த வேலை பழகி இந்த ஆங்கிள்னா என்ன, இந்த இரும்புனா என்ன, இந்த இரும்புல எத்தனை வகையான இரும்புகள் இருக்குது, இந்த ஆங்கிளில் எத்தனை வகையான இரும்புகள் இருக்குது எல்லாத்தையும் தெரிஞ்சு அதில் எது குவாலிட்டியாக இருக்கும், எதை போட்டு பற்ற வச்சா வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஆங்கிலை பற்றி சொல்லணும்னா உங்களுக்கு வெளி விரிவாக்கமாக சொல்கிறேன். இந்த கிராதி பற்றையில் வீடுகளுக்கு வைக்கக்கூடிய கிராதி வைக்கக்கூடிய ஆங்கில்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் மொந்த மொந்தையாக இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா மண் மெட்டல். அந்த ஆங்கிலுடைய நெத்தி பகுதியை பார்த்தாலே அந்த மண் மண்ணாக தெரியும் உங்களுக்கு. ஏன்னா கிராதி பற்றையை பொறுத்தளவுக்கு நம்ம எடை கணக்கில் தான் அவங்களுடைய கூலியவே நிர்ணயம் பண்ணுவோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அவங்க வெயிட்டை ஏற்ற தான் பார்ப்பாங்க. ஆனால் பாடி பில்டிங் அப்படி கிடையாது. இது வண்டி நாலு டயரில் ஓடக்கூடிய ஒரு வண்டி. அதனால் நயமான ஆங்கிள் போட்டு அப்படி பற்ற வச்சா தான் அந்த வெல்டிங்கோட கிரிப்னஸ் இருக்கும். ஆனால் கிராதி பற்றையில் போடக்கூடிய அந்த ஆங்கிளுக்கு வந்து கிரிப்னஸ் இருக்காது. இங்கே திண்டுக்கல் பக்கம் ஃபுல்லாமே கிராதி பற்ற ஆங்கிள் தான் யூஸ் பண்ணுவாங்க. அது ஃபுல்லாக வந்து யூஸ் அண்ட் த்ரோ. மீண்டும் வந்து தொட்டியை வந்து ரீசெட் பண்ணாங்க அப்படின்னா அதோட அந்த ஆங்கிலோடைய வெல்டிங்லாம் பிடிங்கிக்கிறோம். இந்த மாதிரியான தொழில் தெரியாமல் வெறும் பணம் மட்டும் இருந்தால் போதும், இடைத்தரகர்களுக்கு கூட குறையா பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் தொட்டி எனக்கு வண்டி உனக்குன்னு சொல்லிட்டு ஏழை எளியோர்களை உழைக்க வந்த மக்களை சீட்டிங் பண்ணக்கூடிய ஒரு பாவனை வந்து இந்த பாடி பில்டிங் செக்ஷனில் அநியாயத்துக்கு நடக்குது.
கண்ணுக்கே தெரியாம புத்து நோய் மாதிரி இந்த லஞ்சம் பரவி நாட்டையே அழிச்சுக்கிட்டு இருக்கு.
முதல்ல நண்பர்களே, நீங்கள் ஒரு புது வண்டி எடுக்க போகிறீங்கன்னா ரெக்கமெண்டேஷன், அது கம்பெனியை சேர்ந்தவர் ஒருத்தர் ரெக்கமெண்டேஷன் பண்ணுறாருன்னா மிகவும் மிகவும் எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இங்கே அப்படி தான் நடக்குது, கண் கூட தெரியுது. சிறு வயதிலிருந்து பாடி பில்டிங் பண்ண எத்தனையோ பாடி பில்டிங், எவ்வளவோ L N P Narayanan, Krishna body building இப்படின்னு எத்தனையோ அடுக்கிக்கிட்டே போகலாம். அத்தனை பேரும் தொழிலை விட்டு வெளியே போயிட்டாங்க. காரணம் என்னென்னா சின்ன சின்ன பையங்க வந்துக்கிட்டு கூட குறையா இடைத்தரகர்களுக்கு, கம்பெனியை சேர்ந்த இடைத்தரகர்களுக்கு பணங்களை அள்ளி கொடுத்து அந்த வண்டியை வந்து எடுத்து அந்த வண்டியை வந்து கெடுத்து அது இரண்டு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சைடு பழம் பார்த்தீங்கன்னா எலி பொந்தே தெரியும். நீங்கள் ரெண்டு வருஷம் கழித்து இன்சூரன்ஸ் கட்டி வண்டி பாடியை ரீசெட் பண்ணி உங்களுடைய வண்டி வந்து அகார கொடூரமாக போயிடும். இதுக்கான முழுக்க முழுக்க பொறுப்புலாம் என்னென்னா நம்ம அதுக்கு என்ன செய்கிறது அப்படின்னா, எந்த பாடி பில்டிங்குள்ளே போங்க, போய் ஒரு வெள்ளோட்டம் பாருங்கள். அந்த வெள்ளோட்டத்தில் வண்டி தெளிவாக இருக்கா, வேலை எப்படி பார்க்குறாங்க, அந்த ஆங்கிள் என்ன போடுறாங்க, அந்த ப்ளைவுட் என்ன போடுறாங்க, எந்த மாதிரியான குவாலிட்டி போடுறாங்கன்னு அந்த பாடி பில்டர் வந்து உங்கள்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணணும். எனக்கு இந்த கணம் பட பலகை போடுவேன், இந்த ப்ளைவுட்டுடைய குவாலிட்டி இதுதான், இந்த மாதிரி தான் செய்வேன் அப்படின்னு எவன் ஒருத்தன் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணானோ அதை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி பெயிண்டிங்கில் என்ன பெயிண்ட் அடிப்பேன், அந்த அடிக்கும் போது அங்கே நடக்கக்கூடிய விஷயம் என்ன. ஏன்னா எல்லோரும் பேசும்போது மிகவும் அல்வாவாக பேசுவாங்க, தங்கமாக பேசுவாங்க, உருகி கொட்டுவாங்க. இன்னும் சில பேர்லாம் இருப்பாங்க, அண்ணா சௌக்கியமாக, அப்பா சௌக்கியமாக, தாத்தா சௌக்கியமான்வாங்க.
அடங்கப்பா அடங்கப்பா, இல்ல இங்க சந்திரன் ஒரு மானசு இருந்தா அவன் எங்கேன்னு.
என்னடா தேடுற?
அப்படி ஆள்கிட்டெல்லாம் கவனமாக இருங்க. அதனால் யாராக இருந்தாலும், இந்த தங்கமாக இருந்தாலும் உரசி பாருங்கள். என் செட்டுக்கு வந்து வெரிஃபிகேஷன் பாருங்கள். நான் என்ன குவாலிட்டி ப்ளைவுட்டு சொல்கிறேன், அந்த ப்ளைவுட்டை நான் போடுறேனா இல்லையான்னு செக் பண்ணி பாருங்கள். அப்படி பார்த்து நம்ம வந்து ஒரு தொட்டியை உருவாக்கினா தான் இந்த வண்டியில் வந்து நம்ம லைஃப் லாங் காலம் தள்ள முடியும். இல்லைனா இரண்டு வருஷம் கழித்து தொட்டியும் ரீமேக்ஸ் பண்ணி அதுக்கு ஒரு முப்பதாயிரம் செலவழித்து, இன்சூரன்ஸுக்கு ஒரு இருபதாயிரம் செலவழித்து, நாலு டயர் எடுத்து போட்டு, எஃப்சிக்கு செலவு, ஸ்டிக்கரு, அது இதுன்னு ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் எண்பதாயிரம்னு போனால் நம்ம எப்படி இந்த மோட்டாரை வச்சு காலம் கடத்த போகிறோம்? அதனால் நீங்கள் எந்த பாடி பில்டர்ஸாக இருந்தாலும் சரி, நான் வருத்தத்துடன் வேதனையோடு தான் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். இதனால் நான் எனக்கு எத்தனையோ பேர் வந்து வையதான் செய்வானுங்க, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு உழைக்கிற வர்க்கத்தை, ஒரு உழைச்சி முன்னேறணும்னு வண்டி எடுத்து எடுத்து வாழ்க்கையை வந்து நல்ல முறையில் பயன்படுத்தணும்னு நினைக்கக்கூடிய வர்க்கத்தை இன்னொரு பிராடு வர்க்கம் வந்து, இடைத்தரகர் வர்க்கம் வந்து இந்த மாதிரி கொள்ளை பணத்தை மீட்டுவதற்காக அந்த வண்டியோடைய தொட்டியவே அகங்காரம் பண்ணி அலங்கோலம் பண்ணி, அதே மாதிரி இந்த பாடி பில்டர்ஸ் சின்ன பிள்ளையிலேருந்து தொழில் பழகி அந்த ஆங்கிலெல்லாம் வந்து கட் பண்ணி கற்று பிடிச்சி கட் பண்ணி அதை பற்ற வச்சு அதை வந்து மட்ட ஆரம் போட்டு ராவண ஆளுகள்லாம் அன்றைக்கி தொழிலை விட்டே போயிட்டாங்க. காரணம் என்னென்னா இதுதான் காரணம். இன்றைக்கி தொழில் வந்து முற்றிலும் கேடு கெட்டு போச்சு. அதனால் ஒரு நல்ல தரமான ஒரு பாடி பில்டிங்கை நம்ம கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் நினைக்கும் போது அந்த மார்க்கெட்டிங் ரேட்டுக்கு எடுத்து நாங்கள் செய்யும் போது வந்து மிகவும் கஷ்டமாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நான் எங்கள் அப்பா காலத்துலேருந்து நான் வந்து பாடி பில்டிங் கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே பாடி பில்டிங்கோடைய லைஃப்பை வந்து நாங்கள் கூப்பிட்டு வந்துட்டோம். கூட்டு வந்துட்டாலும் எங்கள் பாடி பில்டிங்லாம் வந்து இன்றைக்கும் குவாலிட்டியில் தான் இன்றைக்கி தொங்கிக்கிட்டு இருக்கே தவிர இல்லைன்னா அதுவும் சுத்தமாக கிடையாது. அவ்வளோ பிரம்மாண்டமான பொய்யான விளம்பரம். இந்த இன்றைக்கெல்லாம் பாருங்கள், ரெண்டு மூணு கஸ்டமர் ஃபோன் பண்ணாங்க. அதில் ஒரு பிரபலமான மதுரையிலே பிரபலமான ஒரு பாடி பில்டிங் பேரை சொன்னாங்க. ஆனால் அந்த வண்டி அங்கே பாடி கட்டிட்டு வந்து எட்டு மாதம் தான் ஆகுது, கேவலமாக போச்சுண்ணா, வண்டி சைட்லலாம் ஓட்ட விழுந்துருச்சுண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னும் போது இவங்க என்ன பிரபலம், சும்மா விளம்பரப்படுத்தி விளம்பரப்படுத்தி பிரபலம் ஆகிட்டாங்க. ஆனால் அவங்க பணம் கொடுத்து விளம்பரப்படுத்துகிறாங்க. நம்மளால் முடிஞ்ச கெட்டதை இப்படியா செஞ்சு விடலாம் அப்படின்றது தான் நம்மளோட நோக்கம்.
நண்பர்களே, இது நிறையாவுடைய மனசை வந்து குத்தி பேத்திருக்கோம், நிறையா பேருடைய கண்களை திறந்திருக்கும். நான் என்னென்னா, ஒரு உழைக்கிறவனா இன்னொரு உழைக்கிறவன் வந்து கொடூரம் பண்ணி சம்பாதிக்கிறது வந்து மிகவும் தப்பு. நான் உங்கள் வண்டியை பிடிச்சி வேலை பார்த்தேன் அப்படின்னா எனக்கு பத்து நாளைக்கு எனக்குரிய காசு, நியாயமான காசு, நியாயமான பிளேவுட்டு, நியாயமான ஆங்கிள் இப்படி போட்டு வேலை பார்த்து இப்படி போனால் தான் அதில் கடவுளுடைய பார்வை.